வணக்கம் தமிழ் நேயர்களே. நான் வந்து இப்போ முதல் முறையாக முள்ளங்கி, அதாவது முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்து பயிர் தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். முதல் முறையாக அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு விதைச்சி அது எப்படி அறுவடை பண்ணுறது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் போட்டிருந்தேன். சும்மா வயல்லலாம் விதைக்கலைங்க, காட்டில் தான் சும்மா தொட்டி ஓரமாக எம்டியாக கிடக்கும் இல்லைங்களா கொஞ்சம் நிலங்கள்லாம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சோண்டு மண் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒரு கரை மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போன ஒரு அண்டாவில் மண்ணை கொட்டி அதில் விதை போட்டு அதெல்லாம் முளைக்க வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்களா, அது வந்து 6ஆம் தேதி எடுத்தது. விதை விதைச்சி 3வது நாள். இப்போ பார்க்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 9வது நாள் எடுக்கிற வீடியோ. ஸோ இது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 நாள் கழித்து பார்க்குற செடி தாங்க. 23 நாளில் அந்த செடிலாம் இப்படி தாங்க வளர்ச்சி இருக்கும். ஸோ இதுவே வயல்வெளியில் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும். இது கொஞ்சம் லேட்டாக தாங்க முளைச்சிது விதையே. ஸோ இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 26வது நாள் எடுத்த வீடியோ. மொத்தமாக 7 நாள் தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து 26வது நாள். அதுலேயே பாருங்களேன் கிழங்குலாம் தெரியுது பார்த்தீங்களா. ஸோ நான் முதல் முறையாக வந்து ஒரு முள்ளங்கி விளையிறத பார்க்குறேங்க. முள்ளங்கி நிறைய சாப்பிட்ருக்கோம், முதல் முறையாக எங்கள் காட்டில் விளையிறத பார்க்குறேன், ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்தது இது வந்து 26வது நாளுங்களா. அதுக்கு அடுத்ததே பார்த்திங்கன்னா 28வது நாள், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி விதைச்சேன். ஸோ இது வந்து ஜனவரி 26ஆம் தேதி. அடுத்த வீடியோ பாருங்கள். இது வந்து ஜனவரி 28வது நாள் 8ஆம் தேதி எடுத்ததுங்க. ஸோ கிழங்குலாம் நல்லாவே வந்துருச்சு, ஆனாலும் கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு நான் தனியாக எந்த உரம் எதுவுமே போடவே இல்லைங்க. எருவு போட்டேங்க, எருவு மட்டும்தாங்க. எருவு மட்டும் ஒரு 2 தடவை போட்டேன், அவ்வளோதான். அதுவும் வந்து கரைக்குள்ளாரெலாம் போடவே இல்லை, அப்படியே மேலே கொஞ்சோண்டு எருவு போட்டது தான். ஃபஸ்ட்டு போடும்போது மண்ணோட கலந்து விட்டு போட்டது, அவ்வளோதான். எருவு விதை அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ணவே இல்லை. ஸோ எனக்கு தெரியாது, கொஞ்சம் தள்ளி தள்ளி போடணும். இது ஒரு சின்ன பேசன் தான், இதுக்குள்ளாரையே நிறைய விதையை போட்டுவிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து பிப்ரவரி 4வது நாள், கிட்டத்தட்ட 30 நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. 30 நாளைக்கு மேலே ஆன செடியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் இதை பிடுங்கிடலாம். ஸோ நான் எப்போ பிடுங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி. அடுத்த வீடியோவில் அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட கண்டினியூலேயே இருக்கும் பாருங்கள். ஸோ இதை அறுவடை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப பெருசாலாம் வரல, ஏன்னா நமக்கு வந்து முதல் முறையாக பண்ணது இல்லைங்களா. ஸோ அதுக்கெலாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. விதை போட்டுட்டு தண்ணி விடுறது மட்டும்தான், அப்படியே தண்ணியை மொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருப்பேன், அவ்வளோதான். ஸோ பக்கத்து பக்கத்தில் பாருங்கள், 2 விதை வந்துருச்சு. அதெல்லாம் நான் பிடுங்கி விடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கெட்டில் வந்து நிறையா வந்துருச்சு. இப்போ பிடுங்குறேன் பாருங்கள், பிப்ரவரி 6ஆம் தேதி இதெல்லாம் பிடுங்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 36 நாளில் பிடுங்குறேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப மொத்தமாலாம் இல்லை, அதே டைமில் ரொம்ப சின்னதாகவும் இல்லை, ஓரளவு நார்மல் சைஸில் தான் வந்திருக்கு. நல்லாவே வந்திருக்குங்க. நான் முதல் முறையாக இதை அறுவடை பண்ணுறேன் முள்ளங்கி.
நம்ம பகுதி வந்து ஒரு வறட்சியான பகுதி தான். வெயில் காலத்தெல்லாம் பயிரிட முடியாது, சரியான வெயில் அடிக்கும். ஸோ ஜனவரி மாதங்கிறதுனால அந்த அளவுக்கு வெயில் இல்லை, அதனால் வந்துருச்சு. விதையே 10 ரூபாய்க்கு எவ்வளவோ தராங்க. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு விதை தான் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு விதை போட்டு பாருங்கள் எவ்வளோ முள்ளங்கி வந்துருச்சுன்னு. ஸோ இதை நம்ம போயிட்டு வெளியில் கடையில் வாங்கினோம்னா கண்டிப்பாக இந்த முள்ளங்கி வந்து 20 ரூபா இல்லைன்னா 30 ரூபா சொல்லுவாங்க. நம்ம எந்த இடத்துல வேணுமானாலும் இந்த முள்ளங்கியை விதைச்சிக்கலாம் மாட்டுக்கு, அவ்வளோ ஈஸியாக வந்துடுது. ஸோ ஒரு நாள் குழம்புக்கு மட்டும், ஒரு நாள் சாம்பார் வைக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் பிடுங்கிக்கிட்டேன். ஸோ இன்னொரு நாள் கொஞ்சம் பிடுங்கிக்கலாமே அப்படின்னு விட்டுட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக, இதில் எந்த உரம் இதேமாரி எதுவுமே போடவே இல்லை. இது வந்து சமைச்சு சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. வெறும் எருவு சத்து மட்டும்தான். அந்த பக்கெட்குள்ளே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ரொம்ப நீள நீளமாக வந்துருந்தது. நிறையா அந்த சின்ன பக்கெட்லேயே கிட்டத்தட்ட 10 இதுக்கு மேலே வச்சுருந்தேன். அதனால் ரொம்ப மொத்தம் வரல, இருந்தாலும் நார்மலான மொத்தம் தாங்க. ஸோ நம்ம வெளியில் வாங்குறப்பையும் இந்தமாரி சைஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சின்ன பக்கெட்லேயே கிட்டத்தட்ட 10 செடி வச்சுருந்தேன்னா பார்த்துங்களேன் அந்த இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு.